அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Phuse Channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சமீபத்தில் மறைந்த மு.க.முத்து அவர்களது திரைப்படங்களிலிருந்து உள்ள காட்சிகளின் தொகுப்பை தங்களுக்கு வழங்குகிறேன்.
சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. நான்
படம் சமையல்காரன். இசை எம்.எஸ். விஸ்வநாதன். படம் பிள்ளையோ பிள்ளை. இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
கண்ணல்ல பொன்னல்ல நீ என்னோடு வா வா கண்ணே வா.
அடுத்து வருவது படம் போக்காய். இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
காதலில் உன் வீதியில் நான் ஒரு.
அடுத்து வருவது மூன்று தமிழில் தோன்றியது முன்னிரவு. படம் பிள்ளையோ பிள்ளை. இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
வழி வந்த மன்னவனோ.
அடுத்து வருவது முத்து போல சிரிப்பென்னவோ. படம் பூக்காரி. இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
தங்கப்பாடம் போல் உந்தன் அங்கம். நான் பாடிடும் கவிதை என் சந்தம்.
படம் சமையல்காரன். நான் பாடிடும் சந்தம். இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
இளம் புன்னகை தேன் மகரந்தம். மொட்டு விரிந்தது முல்லை மலர்ந்தது சிரித்தே கொஞ்சம் சிரித்தே.
படம் இங்கேயும் மனிதர்கள். டி.எஸ். நடேஷ் இசையில்.
நல்ல மனத்தில் குடியிருக்கும் நாகூராண்டவா.
படம் அணையா விளக்கு. இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன்.
படம் பிள்ளையோ பிள்ளை. இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
அன்பர்களே, இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதுபோல பல வீடியோக்களை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கங்கள் பல.